இசையமைப்பாளர் ilaiyaraajaவின் இசையமைப்பில் அதிகமான பாடல்களை பாடிய janaki யின் காதல் பாடல்கள் பலருடைய மனதையும் கவர்ந்தது. janaki என்று அவரை சொல்வதை விடவும் இப்பொழுது உள்ள ரசிகர்கள் அவரை janaki அம்மா என்றுதான் அழைத்து வருகிறார்கள். அந்த அளவிற்கு பலருடைய மனதில் வாழ்ந்து வருகிறார் என்றே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த விதியின் விளையாட்டு என்ற படத்தில் என் ஆசை பாழானது ஏனோ என்ற பாடல்தான் இவருடைய முதல் பாடலாகும். அதுபோல ilaiyaraaja ரொம்பவே கோபமானவர் என்று அவர் கூறியிருக்கிறார். அவரோடு சேர்ந்து வேலை செய்வது ரொம்பவே கடினம் என்று பலரும் கூறுவார்கள். ஆனால் janaki பல திரைப்படங்களில் ilaiyaraaja இசையமைப்பில் பாடியிருக்கிறாராம். அதுபோல janaki ஆரம்ப காலகட்டத்தில் மேடை பாடகியாக இருந்தபொழுது ராம் பிரசாத் என்பவர் அவருக்கு அறிமுகமாகி இருக்கிறார். அவர் யார் என்றால் janaki கலந்து கொள்ளும் இசை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்பவரின் மகன் தானாம். ஆனால் அவர் தன்னுடைய தந்தையிடம் janaki யின் திறமை வரும் இசை கச்சேரியோடு முடிந்துவிடக்கூடாது, சினிமா பாடல்களில் பாட வைக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பாராம். அவரோட அட்வைஸால் தான் சென்னைக்கு வந்து janaki ஏவிஎம் நிறுவனத்தில் பாடகியாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். இப்படி தன்னுடைய இசை பயணம் துவங்க காரணமாக இருந்த ராம் பிரசாத் மீது janaki க்கு ஆரம்பத்தில் நட்பு இருந்த நிலையில பிறகு காதலாகவும் மாறியிருக்கு. எத்தனையோ கதாநாயகிகளின் காதலை அழகாக வெளிப்படுத்திய janaki தன்னுடைய காதலை ராம் பிரசாத்திடம் சொல்லவே இல்லையாம். ஆனால் இவர்களுடைய வீட்டில் இவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு janaki க்காக ரெக்கார்டிங் போது கூடவே இருப்பாராம். அந்த அளவிற்கு மனைவியின் வெற்றியை பார்த்து ரசித்து வந்த ராம் பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக காலமாகிவிட்டாராம். அதுபோல janaki Ram Prasad தம்பதிகளுக்கு முரளி கிருஷ்ணா என்ற ஒரே ஒரு மகன் இருக்கிறாராம். அவரும் ஹைதராபாத்தில் தான் இருக்கிறாராம். அவருடைய மனைவியின் பெயர் உமா முரளி கிருஷ்ணா. அவர் சென்னையில் உள்ள ஒரு பரதநாட்டிய குச்சிப்புடி நடன கலைஞராகவும் இருக்கிறாராம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.